Online kalvi radio குழுமத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் திருமதி ஆ.ரெ.சினேகவள்ளி. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கொல்லங்குடியில் இடைநிலை ஆசிரியையாக பணியாற்றி வருகிறேன். Online kalvi radio குழுமத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இணைந்து பங்கேற்று வருகிறேன். எனக்கு இதனை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் காளையார்கோயில் மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் விரிவுரையாளர் திருமதி ஷியாமலா அம்மா அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்பதற்கேற்ப ஆன்லைன் கல்வி ரேடியோவில் சிறப்பாக இயக்கி வரும் கார்த்திக் ராஜா நல்லாசிரியர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் பங்கேற்பதன் மூலம் எனது மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுகின்றனர். தங்களுடைய படைப்பாற்றலை வளர்த்துக் கொண்டுள்ளனர். தங்கு தடையின்றி பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டுள்ளனர். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் வழங்கப்படும் சான்றிதழானது எனது மாணவர்களை மேலும் ஊக்கமுடன் செயல்பட உதவுகின்றது. இதனால் பெற்றோர்களும் அதிக அளவில் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் அறிமுகப்படுத்திய கிஃப்ட் காயின் அன்றைய நாளில் எனது மாணவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு இதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஆன்லைன் கல்வி ரேடியோவில் தன்னார்வத்துடன் செயல்பட்டு வரும் எண்ணற்ற சகோதர சகோதரிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோ என் பள்ளி மாணவி நே தீபாஸ்ரீ.
என் பெயர் நேதீபாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி கொல்லங்குடி, காளையார்கோவில் ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் பங்கேற்பது எனக்கும் என் பெற்றோருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு நன்றி. என்னை ஊக்குவிக்கும் என் ஆசிரியருக்கும் நன்றி.
நன்றி.